Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான வெஜ் புலாவ் recipe தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ புலாவ் வந்துட்டு குக்கரில் தான் செய்ய போகிறேன். இதுக்கு வந்துட்டு நான் தேவையான அளவு வந்துட்டு ஆயில் விட்டுக்கிறேன். நான் வந்து கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். இது கூடவே வந்துட்டு நான் ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் நல்லா மெல்ட் ஆனதும் இது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, அப்புறம் வந்துட்டு ஜாதி பத்திரி இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். இது கூடவே வந்துட்டு ஒரு ஆறு முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி லைட்டாக கலர் மாறினதும் இது கூட வந்துட்டு ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து நான் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி விட்டு நான் நல்லா கிளறி விடுங்க. புலாவுக்கு வந்துட்டு வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. நார்மலாக எப்பயும் வதக்குற வதங்குற அளவு வதங்கினாலே போதும். இது கூடவே வந்துட்டு நம்ம ஒரு நாலு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்க போகிறோம். இதில் வந்துட்டு காரம் எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. அதனால வந்துட்டு நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு பச்சை வாடை எல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இதில் நான் காய்கறி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு கேரட்டு, பீன்ஸு, அப்புறம் பச்சை பட்டாணி இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதில் உருளைக்கிழங்கு இல்லைன்னா காலிஃப்ளவர் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போது இது மூணு மட்டும் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இது கூடவே வந்துட்டு நம்ம ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் ஒரு கைப்பிடி அளவு வந்துட்டு மல்லிச்செடியும் இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு மல்லிச்செடியும் புதினாவும் லைட்டாக வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு புலாவுக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு நான் மூணு கிளாஸ் வந்துட்டு அரிசி எடுத்துருக்கிறேன். அதனால நான் ஒரு அஞ்சரை கிளாஸ் வந்துட்டு தண்ணி ஆட் பண்ண போகிறேன். இதில் வந்துட்டு ரெண்டு கிளாஸ் வந்துட்டு நான் தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கிறேன். மீதி வந்துட்டு ஒரு மூன்றரை கிளாஸ் அளவுக்கு வந்துட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். மொத்தம் அஞ்சரை கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணுறேன். அவ்வளோதான், தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா கொதிக்க விடலாம். நம்ம இதில் வந்துட்டு இன்னும் சால்ட்டு ஆட் பண்ணவே இல்லை. அதனால் வந்துட்டு நான் இப்போ காய்க்கு தேவையான சால்ட்டு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன்.
பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் வந்துட்டு நான் ஒரு மூணு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்து அதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை ஆட் பண்ணியாச்சு. இது கூடயே வந்துட்டு நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக கிளறி விட்டுட்டு அதை அப்படியே கொதிக்க விடலாம். பாருங்கள், நான் இவ்வளோ நேரம் வந்துட்டு மூடி போடாமல் தான் இதை வந்துட்டு குக் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்துட்டு நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். மூடி வச்சுட்டு இதை வந்து நம்ம தம் போட போகிறோம். தம் போடுறதுக்கு வந்துட்டு நான் தோசைக்கல் மேலே குக்கரை வந்து எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி வைக்கும்போது நம்மளுக்கு அடியில் இருக்கிற சாதம் வந்து அடி பிடிக்காமல் கிடைக்கும். இப்போ வந்துட்டு நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடானதும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்துட்டு நல்லா குக் பண்ணலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முடிஞ்சதும் உடனே ஓப்பன் பண்ணக்கூடாது. ஒரு டென் மினிட்ஸ் வந்துட்டு அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறம் சூடு ஆறுனதும் அதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணி பார்க்கணும். டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட சாதம் எவ்வளோ சூப்பராக குக் ஆகிருக்குன்னு, எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், சாதம் கொஞ்சம் கூட உடையவே இல்லை. எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள்.
இதே மாதிரியே உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக வரும். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.